dhanusu rasi dhanusu lagnam செல்வம் வரணும், வந்த செல்வம் பெருகணும், என்ன பண்ணணும் ஐயா?
செல்வம் ஈட்டணும் அப்படிங்கறதுக்காக உச்சபட்ச நேர்மை என்ன இருக்குதோ அந்த நேர்மையை கடைபிடிப்பாங்க. உரிய கௌரவமோ அங்கீகாரமோ கிடைக்காத செல்வம் எத்தனை கோடி வந்தாலும் துச்சமாக நினைக்கக்கூடிய குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. ஐயா போட்டின்னு வந்துட்டா நிக்காம ஓடுவாங்க. ஆனா அதுல என்ன பலவீனம் இருக்குன்னா, வந்தோம் இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம்டா அப்படின்னு இல்லை, வந்தோம் எழுந்தோம் வாழ்ந்தோம் சரித்திரம் படைத்தோம். அன்புன்னு வந்தா சரணாகதி, எதிரின்னு வந்தா எந்த நிலையில இருந்தாலும் நான் தாழ்ந்து போக மாட்டேங்கிற ஒரு வைராகிய குணமே இவர்களுடைய வெற்றியின் சூத்திரம். எந்த கோவிலுக்கு சென்றாலும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய நன்மைகளை தரும். தகப்பனார் இல்லாத பட்சத்திலே அவரை நினைத்து அவருடைய வருட திதிகளை முறையாக இந்த லக்ன ராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தாங்கன்னா மிகப்பெரிய செல்வங்களை இவர்கள் பெறுவார்கள்.
ஐயா இப்போ dhanusu rasi dhanusu lagnam வழிபட வேண்டிய தெய்வம்
நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சுண்டல் கடலை மாலையிட்டு
வணக்கம்.
ஐயா. சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
dhanusu rasi dhanusu lagnam செல்வம் வரணும், வந்த செல்வம் பெருகணும், தலைமுறைக்கும் அவங்க பேர் சொல்கிற மாதிரி அந்த செல்வம் சேர்ந்து இருக்கணும். அதுக்கு dhanusu rasi dhanusu lagnam நேயர்கள் என்ன பண்ணணும் ஐயா?
பொதுவாக எல்லா லக்னம் எல்லா ராசிக்குமே நம்ம இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் பாவகம், அது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், ஒளி பொருந்திய நேத்திரஸ்தானம், பல்வேறு நிலைகள் இருக்கு. அதுல குறிப்பா தனஸ்தானத்தை பத்தி நம்ம பேசுறோம். அதுல dhanusa lagnam dhanusu ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவானா வருவார். இது வந்து ஒரு உபயராசி உபய லக்னம். இப்ப ராசி தனுசா இருக்கு, லக்னம் வந்து வேற லக்னமா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னமா இருக்கு, துலா லக்னமா இருக்கு அப்படின்னா குரு அணி லக்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், கடகம், dhanusu, மீனம் இந்த மாதிரி லக்னங்களுக்கும் dhanusu ராசிக்கும் நாம் சொல்லக்கூடிய பலன் 100% பொருத்தக்கூடியதா இருக்கும். அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியாருடைய லக்னங்களுக்கு கொஞ்சம் பலன்கள் முன்பின் மாறும். இருந்தாலும் கூட dhanusu rasi dhanusu லக்னக்காரர்களுக்கு தனபாவகத்தை இயக்கி செல்வ வளம் பெருகணும், வந்த செல்வம் நிலைக்கணும், தலைமுறைக்கும் அவர்கள் பேர் சொல்லும் அளவிற்கு அவர்களுடைய குழந்தை செல்வங்களும் அவர்களுடைய வம்சங்களும் விருத்தி அடையணும்.
ஐயா நம்ம சொல்கிற அந்த விஷயங்களை கீழே இருக்க உறவுகள் என்ன கேட்பாங்கன்னா, ஐயா dhanusu ராசிக்கா dhanusu லக்னத்துக்கா அப்படிம்பாங்க. இது எப்படிங்க dhanusu rasi dhanusu lagnam நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு வரோம். dhanusu ராசிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும், இல்லை dhanusu லக்னத்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும்?
dhanusu rasi dhanusu லக்னம்னா 100% பலன் வந்து ரெண்டாம் இடங்கிற தனஸ்தானாதிபதி சனி பகவானா வந்துடுவார் ஐயா,
அவங்களுக்கு dhanusu ராசியாகவும் இருக்கணும், dhanusu லக்னமாகவும் இருக்கணும்.
லக்னமா இருக்கும். இப்ப dhanusu rasi லக்னம் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னா ரெண்டாம் இடத்து தனஸ்தானாதிபதி சுக்கிரனா வருவார்.
ஓகே. ஆமாம்.
அதனால தனஸ்தானங்கள்ல கொஞ்சம் வித்தியாசங்கள் மாறுபடும். இருந்தாலும் கூட ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவானா வர்றதுனால பலன்கள் பரிகாரங்கள் நிச்சயம் ஒத்து வரக்கூடியதாக தான் இருக்கும்.
நிச்சயமா. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம உறவுகள் அப்படி தான் புரிஞ்சுக்குவாங்க. இப்போ தனுசு லக்னமாக இருக்குது, ராசி வேறையாக இருந்தாலும் அவங்களுக்கு 100% ஒத்து போகுது இல்லையா?
தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் இடம் அதிபதி தனஸ்தானாதிபதியா சனி பகவான் வர்றதுனால நம்ம ஒரு லக்னம் ஒரு ராசிக்கு தனஸ்தானம்னு பேசணும்னு சொன்னா நிறைய விஷயங்கள் பேசலாம்.
நிச்சயம். ம்
இருந்தாலும் ஒரே விஷயமா சொல்றதுனால dhanusu rasi dhanusu lagnam இரண்டாம் இடங்கிற தன பாவகாதிபதி செல்வத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி, அதுக்கு இருக்கக்கூடிய தடைகள் யோகங்கள் பாவகங்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
நிச்சயம். சொல்லுங்க ஐயா, நம்ம உறவுகளுக்கு dhanusu rasi dhanusu லக்ன உறவுகளுக்கு செல்வம் சேர்றதுக்கான வழிகளை.
அது ஒரு உபய ராசி, உபய லக்கணம், நெருப்பு ராசி. அதாவது அன்புங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. பேரன்புன்னு சொல்லுவாங்கல்ல, தியாகம், குரு. ஏன்னா லக்னம் ராசிக்கு ஆதிபத்திய கிரகம் குரு பகவானாக வர்றார். பேரன்பு, கருணை, ஈவு இரக்கம், அடுத்தவருடைய நிலையிலிருந்து யோசித்தல், தன்னுடைய சுயத்தை இழந்து கூட அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பரோபகாரண்யம் சொல்லுவாங்க. வள்ளலார் ஐயா சொல்ற மாதிரி தயவு, தாட்சண்யம் எல்லாத்த பற்றியும் அடுத்தவர்கள் சூழ்நிலையிலிருந்து சிந்திக்கக்கூடிய ஒரு ஹியூமன் பீயிங். இந்த குணங்கள் வந்து dhanusu rasi dhanusu லக்னக்காரர்கள்ட்ட குரு பகவானால இயற்கையாகவே இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல குணம். இந்த ராசிக்காரர்கள் யா செல்வம் ஈட்டணும் அப்படிங்கறதுக்காக உச்சபட்ச நேர்மை என்ன இருக்குதோ அந்த நேர்மையை கடைபிடிப்பாங்க.
அருமை.
ஏன்னா இரண்டாம் இடக்கிற தன பாவகாதிபதி சனி பகவானா வர்றதுனால அந்த சனி பகவான் இவர்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால நேர்மையான வழியில என் உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் என் உழைப்புக்கு தகுந்த கௌரவமும் அங்கீகாரமும் கிடைக்கணுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. தனக்கு உரிய கௌரவமோ அங்கீகாரமோ கிடைக்காத செல்வம் எத்தனை கோடி வந்தாலும் துச்சமாக நினைக்கக்கூடிய குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. தனக்கு மதிப்பு மரியாதையோட செல்வமும் கிடைக்கணும். அதுல சொல்லுவாங்க இல்லையா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும், ஒரு மதிப்பு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ. இந்த சித்தாந்தம் கொண்டவர்கள் dhanusu rasi dhanusu லக்னக்காரர்கள். ஐயா போட்டின்னு வந்துட்டா பந்தய குதிரை மாதிரி நிக்காம ஓடுவாங்க.
ம்
ஆனா அதுல என்ன பலவீனம் இருக்குன்னா, அந்த பந்தய குதிரை மேல பணம் கட்டுறது யாரு? பந்தய குதிரை மேல போட்டியாளர்கள் பணம் கட்டி சம்பாதிப்பாங்க. ஆனா நம்ம இலக்க இலக்க ஓடிக்கிட்டு கடைசியில கொள்ளு கூட வைக்கிறாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஓடுவது முக்கியம் இல்லை, ஓடுகிற ஓட்டத்திற்கு தகுந்த பலன் கிடைக்குமா, அதற்கு எந்த கிரகம் பலம் தரும், எந்த கிரகம் பலவீனமா இருக்கு, எந்த கிரகம் லாபம் தரும், எந்த கிரகம் சுகம் தரும், எந்த கிரகம் வீடு வாசல் தரும், எந்த கிரகம் குழந்தைகளை தரும் அப்படின்னு ஜோதிட பாவகத்துல அழகா அமைப்புகள் இருக்கு. இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்தவங்க சுற்றுப்பயணம் பண்றதுல இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற சித்தாந்தம் கொண்டவர்களா இருப்பாங்க. வந்தோம் இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம்டா அப்படின்னு இல்லை, வந்தோம் எழுந்தோம் வாழ்ந்தோம் சரித்திரம் படைத்தோம் என்ற குணம் கொண்டவர்கள் dhanusu rasi dhanusu லக்னக்காரர்கள். இந்த தனுசு லக்ன தனுசு ராசிக்காரர்களை ஒருத்தர் நண்பர்களா பெற்றுட்டாங்கன்னு சொன்னா அதிகப்படியான வித்தியாச வித்தியாசமான இடங்களையெல்லாம் அவர்களை கூட்டிக் கொண்டு போய் சுத்தி காட்டுவாங்க. கோவில்கள் மடங்கள், ஆன்மீகங்கள், தெய்வ தரிசனங்கள், மகான்களுடைய தொடர்பு, தீர்த்த யாத்திரைகள், குரு உபதேசம், குருவை உபாசனை செய்தல், தீட்சை பெறுதல், குருவிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ளுதல், குருவினுடைய பேரன்பை பெறக்கூடியவர்கள் தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்கள். இவர்களை யாரும் அவ்வளவு சீக்கிரம் பயக்க முடியாது. உங்களால் அந்த காரியம் முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டா நெகத்தை கடிச்சுக்கிட்டு எதுக்கியா நான் சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு அழுக மாட்டாங்க. நான் எதற்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிறத நான் எதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவேன்னு எதிரி உணரும் வரை விட மாட்டார்கள்.
ம்.
அஞ்சாத உள்ளம் கொண்டவர்கள், அடிபணிய மாட்டார்கள். அன்பன் வந்தா சரணாகதி, எதிரின்னு வந்தா யுத்தத்துக்கு யுத்தம், எதுக்கு வேணாலும் தயாருங்கிற உச்சத்துக்கு போவாங்க. அதே நேரத்துல உச்சத்துக்கு போயிட்டு கடைசியில இறக்க சுபாவத்தினால இவங்களே வந்து என்ன பண்ணிடுவாங்க, அந்த சமநிலையை இவங்க கருதிடுவாங்க. ஏன்னா குரு வந்து எந்த கிரகத்தோடையுமே பெரிய பகைமை பாராட்டாத சமநிலை கொண்ட பேரன்பிற்கு சொந்தக்கார கிரகம். அப்ப இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனாதிபதி சனி பகவான் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் தருவார். இந்த ராசிக்காரர்கள் நெருப்பு ராசின்னு சொல்றோம். இவர்களுக்கு பூர்வ புண்ணிய ராசின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி, இவர்கள் செய்த புண்ணியத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஐந்தாம் இட ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய மேஷம் நெருப்பு ராசி. பாக்கியம், புகழ், கௌரவம், கீர்த்தி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய சிம்மம் நெருப்பு ராசி.
மறை.
ராசி லக்னம் நெருப்பு. இந்த குரு பகவானுக்கு இரண்டாம் இடமாகிய சனி பகவான் தனஸ்தானாதிபதியா வர்றாரு. ஆனா லக்னாதிபதி ராசியாதிபதி தனத்திற்கு காரக கிரகம், இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தன காரக பாவகம், தன்னுடைய தனபாவக ஸ்தானத்திலே நீச்சம் அடைகிறது குரு பகவான் தான்.
ம்.
அதனால dhanusu rasi தனுசு லக்னக்காரர்களுக்கு அடிக்கடி நகை இழப்பு, சீட்டு இழப்பு, பொருளாதார இழப்பு, குடும்ப பின்னணிக்காக பணத்தை கொடுத்து இழத்தல், குழந்தைகளுடைய நலனுக்காக அதிகம் சம்பாதித்து செலவு பண்ண வேண்டிய விஷயம், குடும்பத்திற்காகவே தியாகம் பண்ணக்கூடிய மனநன்மை, குறிப்பா குழந்தைகளுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ வேண்டிய நிர்பந்த கர்மா போன்ற அனைத்துமே இவர்களுக்கு வந்துருது. இந்த லக்னம் இந்த ராசிக்காரர்களுக்கு புலிப்பாணியா சொல்றாரு, புந்தி பாதகாதிபதியா புதன் பகவான் பாதகாதிபதி, இந்த லக்னத்திற்கு நன்மைகளை தரமாட்டார். அதே திருமால் மகன் புதன் பகவான் திரிகோண பாவங்கள் இருந்தா செம்பொன்னும் விளைநிலமும் பூமியும் சிவசிவா சிக்குமடா அப்படின்னு சொல்றார். நிறைய பூமி வாகன சேர்க்கைகளை இவர்களுக்கு கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவான் இவர்களுடைய ஜாதகத்துல நிலையான ஒரு செல்வத்தை கொடுப்பதற்கு ஆதிபத்தியம் பெற்றவராக இருந்தாலும் கூட சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்னு சொல்லுவாங்க. கொடுக்கணும்னு சனி பகவான் முடிவு பண்ணி இந்த லக்ன ராசிக்காரர்களுக்கு செல்வத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யாரு தடுத்தாலும் அந்த தலைமுறை செழித்து வாழ்வார்கள். சனி பகவான் கொடுக்க கூடாதுன்னு மட்டையை கட்டிட்டார்னா அவ்வளோதான். சிக்னல்ல நீ சிக்கின வண்டி மாதிரி ரைட்லையும் போக முடியாது, லெஃப்ட்லையும் போக முடியாது, ரிவர்ஸ்லையும் வர முடியாது, முன்னோக்கியும் போக முடியாது. எப்படா பச்சை சிக்னல் விழுணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை சிக்னல் விழுந்தா மட்டும்தான் இவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் என்பது, தனம் என்பது நிரந்தரமாக வரும். ஏன்னா சனி மந்தம், தேக்கம், முடக்கம், தடை தாமதங்களுடன் கூடிய வருமானம், ஒரு நிரந்தரமான ஃப்ளோவான வருமானத்தை சனி பகவான் கொடுக்கல. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 7.5 வருஷமா ஏழரை சனியினுடைய தாக்கத்துல வேற தனுசு லக்ன தனுசு ராசிக்காரர்கள் நிறைய செல்வாக்குகளை இழந்து விட்டார்கள். ஆனாலும் கூட சொல்லுவாங்க ஐயா, எத்தனை கஷ்டம் வந்தாலும் எப்பாடுபட்டாலும் பிற்பாடுபடாத குணம் dhanusu rasi தனுசு லக்னக்காரர்கள்ட்ட இருக்கும். எந்த நிலையில இருந்தாலும் நான் தாழ்ந்து போக மாட்டேங்கிற ஒரு வைராகிய குணமே இவர்களுடைய வெற்றியின் சூத்திரம். அந்த சூத்திரத்தை இவர்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய நன்மையான உச்சத்தை இவர்கள் அடைவார்கள். அப்ப சனி பகவானுடைய பூரணமான அருள் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? தொண்டுகள் செய்யணும். நிறைய சர்வீஸ். இயற்கையிலே தனுசு லக்ன தனுசு ராசிக்கு சர்வீஸ் செய்யற மனநிலை இருந்தாலும் கூட வயதான முதியவர்களுக்கு, நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக திருநங்கைகளுக்கு என்னையா பாவம் செஞ்சாங்க அவங்க? இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம நடுநிலையா யாருக்கும் தொந்தரவு இல்லாம ஊருக்கு ஒதுக்குப்புறமா எங்கேயோ ஒரு இடத்துல முகாம் அடைத்து ஒரு சில பேர் பண்ற பிரச்சனைகள்னால அவங்க பேர்ல கெட்ட பேர் வருது. ஆனாலும் கூட நிறைய திருநங்கைகள் தெய்வீக அம்சம் கொண்டவர்களாக, தெய்வத்தை வணங்குபவர்களாக, தெய்வத்தை போற்றுபவர்களாக, இரக்க குணத்தோடு இருப்பவர்களாக இருக்கிறதுக்கு காரணம் சனி பகவானுடைய உச்சபட்ச அனுகூலம். சனி பகவானுடைய பூரண அருளை பெற்றவர்கள் திருநங்கைகள். அவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்ம உதவிகள். அவங்க ஒன்றும் தான தர்மம்லாம் கேட்கலைங்க, எங்களை சமுதாயத்துல ஒரு ஆளை மதிக்க கத்துக்குங்கயான்னு சொல்றாங்க. தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்தவங்க எக்காரணத்தை கொண்டும் திருநங்கைகளை சபித்து பேசுவதோ, இலக்காரமாக பார்ப்பதோ, ஏளனமாக இருப்பதோ இயற்கையிலே செய்ய மாட்டீங்க. நான் அட்வைஸா சொல்லலை, இருந்தாலும் நம்ம ராசிக்கு தனபாவக காரத்துவம் இரண்டாம் இடத்ததிபதி சனி பகவானா வர்றதுனால அவர்களிடம் அன்பு பாராட்டுவதும் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வதும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். நீங்க எங்க நிக்கிறீங்களோ அங்கே ஒரு திருநங்கை வருவாங்க, உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஒதுங்கி ஓடிடக்கூடாது. அவங்கள்ட்ட அன்பா என்ன சாப்பிட்றீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போகணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதன் மூலியமா மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா ஐயா, தானமும் தர்மமும் பூர்வமும் புண்ணியமும் ஒரு ஜாதகத்தில் இருப்பதை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்து பூர்வகுண்ணிய கிரகம், நாம் அனுபவிக்கணுமான்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம். அனுபவிப்பதற்கு இந்த ஜாதகன் தகுதியானவர் தான் என்பதை சொல்வது லக்னமும் லக்னாதிபதி. அப்ப நம்ம எந்த அளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு புண்ணிய கர்மாக்கள் மூலியமாக தான் சொத்து, சுகம், பூமி, வாகனம், லௌகீக சுகம் அனைத்தும் நமக்கு அமையும். செல்வங்கள் எல்லாம் நம்மளை சூழ்ந்து இருக்கும். அப்ப இயற்கையிலே இல்லைனாலும் தான தர்மத்தின் மூலியமாக ஒருவர் உச்ச நிலையை பெறலாம்.
எங்கேயாவது இருந்து கோச்சார குரு உங்க லக்னம் ராசிக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்களுடைய தனபாவகத்தை பார்க்கும் போதும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க. ஓடி போனவர்களுக்கு, எல்லா செல்வத்தையும் இழந்து போனவர்களுக்கு வாழ்க்கையில குரு பகவானுடைய அனுகூலம், ஒரு மகானுடைய ஆசீர்வாதம், நல்லா இருக்கணும்னு 4 பேர் வாழ்த்தினா மிகப்பெரிய உச்சத்தை தொடுவாங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய குருவிற்கு சொந்தக்காரர்கள் இவர்கள், கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் 1வது பாதம், இதில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இதில் பிறந்தவர்களுக்கு முதல் தசையாக சூரியன், உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. மூலத்தில் பிறந்தவர்களுக்கு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. ஆக மொத்தம் இந்த செவ்வாய் பகவானுடைய திசையை வாழ்க்கையில் நிச்சயம் சந்திப்பார்கள் dhanusu rasi dhanusu ராசிக்காரர்கள். அப்ப 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் முருகப்பெருமானுடைய அம்சமாக வருகிறார். தகப்பனுக்கே பாடம் கற்றுக் கொடுத்தவர் முருகப்பெருமான்னு சொல்றாங்க. சூரிய பகவான் 9 கூடிய பாக்கியாதிபதியாக வருகிறார். அப்ப ஒரு பூரண ஒளிக்கு பிரகாசத்திற்கு சொந்தக்காரர்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய நன்மைகளை தரும்.
என்ன தீபம் இங்கே ஏற்றணும்? நெய் தீபமா இல்லை?
பெருமாள் கோவிலில் நெய் தீபம் ஏற்றுவதும், சிவஸ்தலங்களில் நல்லெண்ணெய் விளக்கில் தீபம் ஏற்றுவதும், எல்லா கோவில்களிலுமே நெய் விளக்கில் தீபம் ஏற்றுவதும் மிகப்பெரிய நன்மைகளை தேடித்தரும்.
நிச்சயம். எத்தனை தீபம் கணக்கு இருக்குங்களா ஐயா?
இல்லை, தீபம் என்பது அவர்களுக்கு நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து தான் அந்த கணக்கீடு இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
பொதுவாக 2 தீபம் ஏற்றி அம்மையப்பனை நினைத்து தன் குருமார்களை நினைத்து வழிபாடு பண்ணிட்டு வருவது நல்லது. ஏன்னா தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் ராசியும் நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் வர்றதுனால ஜோதியை ஏற்றி வழிபாடு பண்ணுவது மிகப்பெரிய நல்லது. குரு இரக்க குணம், அன்பு, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத மிகப்பெரிய நல்ல குணங்களை கொண்டவர்கள். அதான் சொல்லியிருக்கிறார் வள்ளலார் ஐயா. இறைவனே குருவாக காட்சி ஒற்று இறைவனுடைய அருளால் இறைவனே என்னை வழி நடத்தினான் என்று வள்ளலார் திருவருட்பால 6 திருமுறைகளை சொல்லுகிறார். இறைவன் திருவருளை எழுதுவதற்காக எழுதப்பட்ட பாக்கள் திருவருட்பா. திருவருட்பா பாடல்களை தினசரி கேட்டு வருவது. திருவருட்பாங்கிறது ஞானத்தல்லையா கொடுக்கும், மரணமில்லா பெருவாழ்வை சொல்வதற்கு தானே வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணினாரு. செல்வ வளத்தை ஈக்கிற ஜோதிடத்துக்குள்ள கொண்டுட்டு வந்து அதை சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா, வள்ளலார் ஐயா எல்லா மார்க்கங்களையும் எல்லா நிலைகளையும் உயர்வு பெறுவதற்குத்தான் மானிடர்களுக்கு வழிவகைகள் சொல்லியிருக்கிறார். அப்போ உங்களுக்கு நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் வர்றதுனால தினசரி வீட்டில் ஜோதி வழிபாடு செய்வது, அக்கம் பக்கத்தில் இருக்கிற சின்ன குழந்தைகள், நண்பர்கள் அவர்களுக்கு ஜோதி கூட்டு பிரார்த்தனை வழிபாடு செய்வதற்கு சொல்லிக் கொடுப்பது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரமாவது உங்களது வீட்டில் ஜோதி பிரயாணம் பண்ணுவது, ஜோதி வழிபாடு செய்வது. நீங்க பல லட்சங்கள் செலவு பண்ணி சில ஆயிரங்கள் செலவு பண்ணி யாகம் நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. யாகம் நடத்தலாம், வசதி படைத்தவர்கள் நடத்தலாம், வாய்ப்பு இருப்பவர்கள் நடத்தலாம்.
ஒரு ஜோதி ஏற்றி வழிபாடு பண்ணி தினசரி ஒரு எறும்புக்காவது உணவிட்டு வருவது dhanusu lagnam dhanusu ராசிக்கு மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டி தரும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஜோதியின் அம்சம் கொண்ட லக்னம் ராசி. அதனாலதான் வள்ளலாருடைய மகானுடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிற மகா மந்திரத்தை தினசரி மானசீகமாக கேட்டு வருவது இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். வள்ளலார் ஐயா உருவ வழிபாடு செய்தல் கூடாது, ஜோதிட சாஸ்திரமே இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்க இந்த சுவாமிக்கு தீபம் ஏத்துங்கன்னு சொல்றீங்களே, இது எப்படி உருவ வழிபாடு கூடாது என்று சொல்வதில்லை. எல்லா உருவத்திலும் ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த பரம்பொருள் ஜோதி வடிவமாக இருந்து கொண்டு உன்னையும் என்னையும் இயக்கி கொண்டிருக்கிறார். கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொல்றார். அதனால தயவு இரக்க குணத்தோட இருந்தோம்னா மென்மேலும் நீங்கள் வளரலாம். ஜீவகாரண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்லியிருக்கிறாரு. dhanusu lagnam dhanusu ராசிக்காரர்களுக்கு ஜீவகாருண்ய தொண்டு, ஜீவகாருண்யம் செய்வதே இவர்களது வாழ்வில் மிகப்பெரிய உன்னதத்தையும் வெளிச்சத்தையும் தேடி தருங்கிறதுல எந்த அளவு சந்தேகமும் இல்லை. அடுத்து ஏன்னா ரெண்டாம் இடத்த தனாதிபதி சனி பகவான் தொண்டு செய்வதே விரும்புகிறார். அதனால தொண்டுகள் மூலியமாக தான் இந்த ஜாதகம் வந்து இந்த லக்னம் ராசியில பிறந்தவர்கள் உயர்நிலையை அடைய முடியும். அப்புறம் பாக்கிய கிரகம் சூரிய பகவானா வர்றதுனால தந்தையாரிடத்திலே தகப்பனாரிடத்திலே அன்போடு அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை முறையாக செய்ய வேண்டும். தகப்பனார் இல்லாத பட்சத்திலே அவரை நினைத்து அவருடைய வருட திதிகளை முறையாக இந்த லக்ன ராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தாங்கன்னா மிகப்பெரிய செல்வங்களை இவர்கள் பெறுவார்கள். சூரிய பகவானுடைய அனுகூலம் கிடைத்து மிகப்பெரிய நன்மைகள் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை கண்டிப்பா 100% தேடி கொடுக்காம இருக்கவே இருக்காதுங்க. அவ்வளவு பெரிய பாக்கியம். மேஷம், சிம்மம், dhanusu திரிகோண பாவக நெருப்பு ராசி தத்துவத்தில் கொண்டதுனால இவர்கள் பழகுவதற்கு நெருப்பு போன்று இருந்தாலும் நெருக்கமாக பழகிவிட்டால் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள். எனவே ஜீவகாருண்யத்தோடு இருப்பது மாபெரும் வெளிச்சத்தை இவர்களுக்கு தேடித்தரும்.
ஐயா, இப்போ dhanusu rasi dhanusu lagnam வழிபட வேண்டிய தெய்வம். ஏன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா குருவை வழிபடுங்கம்பாங்க.
ஆமா ஆமா,
இப்போ நவகிரகத்தில் ஒரு குரு இருக்கார், அவரை வழிபடுறதா? இல்லை தட்சிணாமூர்த்தின்னு ஒரு குரு இருக்கார், அவரை வழிபடுறதா? முதல்ல நவகிரக குருவுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
அருமையான கேள்வி. இதனால தான் நம்ம அன்பர்கள் உங்களை கொண்டாடுறாங்க. நான் கூட அதை கடந்து போயிட்டேன், ஆனாலும் நீங்க அதை அருமையா கேட்டீங்க. 64 சிவ திருமேனியின் அம்சம் கொண்டவர் தட்சிணாமூர்த்தி. அதில் ஒரு அம்சம் தட்சிணாமூர்த்தி, சிவ திருமேனியின் அம்சம். யோக நிலையில் இருப்பவர். பிரம்மாவின் குமாரர்கள் சனாகதி முனிவர்களுக்கு ஞானம் வழங்க நிலையில் இருக்கக்கூடியவர். ஒருத்தர் வாழ்க்கையில ஞானம் வேணும் அப்படின்னு சொன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். தட்சிணாமூர்த்தி வெண்மை நிறத்திற்கும் முல்லைப்பூ நறுமணத்திற்கும் உரியவர். அவர்கிட்ட போய் வியாழக்கிழமை யோக நிலையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை தொந்தரவு பண்ணுற மாதிரி மஞ்சள் வஸ்திரம், சுண்டல் கடலை இதெல்லாம் போட்டு தொந்தரவு செய்யக்கூடாது. வியாழக்கிழமைகளில் குருவினுடைய அம்சமான அதிதேவதையான தட்சிணாமூர்த்தியிடம் ஞானத்தை கொடுக்க வேண்டுங்கிறத வணங்கிக்கணும். தட்சிணம் என்றால் தெற்கு, தெற்கு முகமாக இருந்து ஞானத்தை வழங்குபவர் தட்சிணாமூர்த்தி. குரு பகவான் என்பவர் வடக்கு முகம் நோக்கி இருப்பவர்.
அருமை அருமை.
நவக்கிரக பரிபாலனத்தில் வடக்கு நோக்கி இருக்கிற குருவிற்கும் தெற்கு முகமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசம் உண்டு.
நான் எல்லாருமே வந்து தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் போட்டு கும்பிடுங்க, சுண்டல் போட்டு கும்பிடுங்கன்றாங்க.
யோக நிலையில் இருக்கிறவர் அவர். அவர்கிட்ட போய் அமைதியான முறையில் உட்கார்ந்து வழிபாடு பண்ணணும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு சுண்டல் கடலை மாலையிட்டு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணணும். சுண்டல் கடலை மாலை இடுவதை விட சுண்டல்களை அவித்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வருவது மிகப்பெரிய நன்மைகளை இவர்களுக்கு தேடித்தரும்.
அப்போ நிச்சயம் உங்கள் ரெண்டு குருவையும் கும்பிட்டுறணும்.
ஆமாங்க, இதில் ஒரு வித்தியாசம் இருக்கு. தட்சிணாமூர்த்திகிட்ட நீங்கள் வழிபடக்கூடிய விஷயங்களும் குருவிட்ட வழிபடக்கூடிய விஷயங்களும் ஞானமும் செல்வமும் புகழும் கீர்த்தியும் உயர்வும் உன்னதமும் தானமும் தர்மமும் மகிழ்ச்சியும் மக்கட்பேரும் ஒருங்க கிடைக்கணும்னா தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானையும் வணங்கி வர வேண்டும்.
அருமை. இதுதான் அவங்களுக்கான வழிபாடுங்க இல்லையா?
இதுதான் வழிபாடு. மகான்களை மதித்து நடத்தல், மகான்களுடைய ஜீவசமாதி, வியாழக்கிழமைகளில் சென்று வழிபடுத்தல் ரொம்ப நல்லது. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான நவக்கிரகங்களை வீட்டில் வைத்து வழிபாடு பண்ண முடியாது. யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இவர்கள் செல்வம் பெருகணும்னா தன்னுடைய குடியிருப்புல வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துல சில குறைபாடுகளை சரி பண்ணிக்கணும்.
அதான் கேட்டேன். தனுஷுக்கு எல்லாமே வாஸ்து குறைபாடு ஒன்று வருது.
எல்லா ராசி லக்னங்களுக்குமே சில வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். வாஸ்து குறைபாடு இல்லாமல் இருப்பது நல்லது, குறைன்னு சொல்லலை, இருந்தால் சரி செய்து கொள்வது நல்லது. அதுவும் முக்கியமாக செல்வம் தேங்காமல் இருப்பதற்கு காரணம். பொதுவா இவர்களுடைய அக்னி மூலை சமையலறை மிக சுத்தமாக இருக்கணும். தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அன்றாட சமைக்கிற உணவை வர்ற வீட்டுக்கு வரவர்களுக்கு இது நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால சூடான பதார்த்தங்களை கொடுக்கணும். அந்த சமையலறை அந்த அக்னி மூலை நீண்டதாக இருக்கக்கூடாது.
இவன் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது வர்ற உறவினர்கள்.
இது நெருப்பு ராசி, நெருப்பு தத்துவம் இல்லையா?
ஆ
விரும்புறவர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ம்
குடுமான அளவு சூடான பதார்த்தங்களை கொடுப்பது ரொம்ப நல்லது. சூடாக ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்களே, இது மிகப்பெரிய நன்மைகளை தரும் இல்லையா?
ம்
அடுத்து அந்த அக்னி மூலை இழுவையா இருக்கக்கூடாது. அதுல இருந்தால் நோய்வாய்ப்படுவாங்க, நிறைய மருத்துவ செலவுகள் வந்துகிட்டே இருக்கும், காசு தங்காம போயிட்டே இருக்கும். அந்த மூலையில கொஞ்சம் சுத்தமா இருக்கணும். அன்னபூர்ணி தேவியை தினமும் நினைத்து அக்னி மூலையில் தீபமேற்றி வழிபாடு பண்ணுவது நல்லது. அக்னி மூலையில செப்டிக் டேங்கு, கழிவு நீர், அதுக்குன்னு சமையலறையிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர் சம்பந்தம் கிடையாது. செப்டிக் டேங்கு பர்டிகுலரா இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. நிறைய சொல்லிட்டே போலாங்கய்யா. அடுத்தடுத்த பதிவுகளில் நான் இதை பத்தி நிறையா சொல்றேன்.
நிச்சயமா நிச்சயமாங்கய்யா. இப்போ ஒருவேளை அக்னி மூலையில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த அன்னபூர்ணி படத்தை வச்சு வழிபாடு பண்ணலாமா அவங்க?
தாராளமாக வழிபாடு பண்ணலாம், நல்லா பண்ண.
அந்த அக்னி மூலையிலே வச்சு பண்ணலாமா?
ஒருத்தர் போதுன்னு சொல்றது அன்னதானம் ஒன்று தான், வயிறு பசிக்கு ஒன்று தான். அந்த இடத்துல வழிபாடு பண்ணி ரெண்டு எறும்புக்காது காக்காய்க்காது உயிர்களுக்காது ஜீவகாருண்யம் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா அக்னிமுலைகளால் ஏற்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
நிச்சயமாங்க. ரொம்ப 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 அருமையாக சொன்னீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இது வரைக்கும் எல்லாரும் கொண்டாடுறாங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்கையா.
உங்களுக்கும் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம். சுகமே சொல்க, குருவாழ்க, குருவே துணை.